இந்த கரூர் சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சு. விஜய் மீது ஆயிரக்கணக்கான கண்டன குரல்கள் ஒரு பக்கம் இருந்தால் கூட அவர் இதற்கு பொறுப்பாக முடியாது, அவர் மட்டுமே எப்படி வந்து நீங்கள் குற்றவாளியாக மாற்றுறீங்க அப்படிங்கிற மாதிரி அவருடைய ரசிகர்கள் ஒரு பக்கம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி வந்து கரூர் சம்பவம் மனதிலிருந்து மறைவதற்கு இன்னும் கூட சில மாதங்களோ வருடங்களோ கூட ஆயிரும்னு நினைக்கிறேன்னா. இதற்கிடையில் அஜித் வந்து நேற்று ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்கிறாரு. வழக்கம் போல் அது ஆங்கில ஊடகங்களுக்கான பேட்டி தான். ஸோ அதில் வந்து அவர் நிறைய பேசியிருக்கிறாரு, நிறைய கேள்விகள். அதில் வந்து ஒரு பகுதி மட்டும் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய வைரலான விஷயமாக மாறி இருக்குது. அதில் அவர் பேசினது என்னென்னா, இந்த சினிமா ரசிகர்கள் அவங்களுடைய அந்த க்ரௌடு, அப்புறம் அந்த கரூரில் ஏற்பட்ட அந்த கூட்ட நெரிசல், உயிர் பலி, இது எல்லாத்த பற்றியுமே பேசியிருக்கிறாரு. அவர் இதைத்தான் சொன்னார், இப்படி தான் சொன்னார் அப்படின்னு சொல்லி அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி அதை வளைச்சி கொண்டு போயிட்டுருக்காங்க. அதுதான் இதில் இருக்கிற ரொம்ப யூனிக்கான விஷயமாக நான் பார்க்குறேன். ஆக்சுவலாக ஆங்கிலத்தில் ஒரு பேட்டி வரும்பொழுது அதை தமிழில் புரிந்து கொள்கிறவர்கள் எப்படி புரிந்துப்பாங்கங்கிறது ஒன்று இருக்குது. இந்த பேட்டி நேரடி தமிழ் பேட்டியாக இருந்திருந்தால் அவர் என்ன சொல்ல வர்றாரு, யாரை குற்றம் சாட்டுறாரு அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக நம்மளால் புரிஞ்சிருக்க முடியும். பட் ஆங்கிலத்தில் பேசும்பொழுது அவர் ஒரு அவர் ஒன்று நினச்சி சொன்னார்னா நாம் ஒன்று நினச்சி புரிஞ்சுக்கிற மாதிரி தான் அதில் இருக்குது. ஆக்சுவலாக அவர் வந்து என்ன சொல்கிறாரு, அந்த கூட்ட நெரிசலுக்கு ஒருவர் மட்டும் பொறுப்பாக முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ விஜய் ரசிகர்கள்லாம் அதை ரொம்ப நேரடியாக எடுத்துக்கிட்டு விஜய் மட்டும் எப்படி பொறுப்பாக முடியும், அதைத்தான் வந்து அஜித் சொல்கிறாரு. பாருங்கள், எப்படி இருந்தாலும் அவர் வந்து விஜயை விட்டு கொடுக்க மாட்டார், தலை தலை தான் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு பக்கம் பயங்கரமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் சொல்ல வந்ததே வேற. ஒரு ஒரு நடிகர் அவருக்கு ஒரு பொறுப்பு இருக்கணும், இந்த மாதிரி கூட்டம் கூட்டும் பொழுது அதை வந்து ரொம்ப கவனமாக பண்ணணுங்கிற மாதிரி அவர் வந்து அட்வைஸ் தான் பண்ணியிருக்கிறாரு. ஆக்சுவலாக அவர் வந்து விஜயை குட்டி தாண்டா இருக்கார், நீங்கள் தாண்டா வந்து விஜய் எங்களை பாராட்டிட்டாரு, எங்களுக்கு ஆதரவாக இருக்காருன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கீங்கன்னு ஒரு பக்கம் இவங்க. இதில் அவர் பேசின பல விஷயங்கள் வந்து ரொம்ப சரியானது. கட்டாயமாக அதை வந்து நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணி ஆகணும். என்னென்னா அவர் என்ன சொல்கிறாரு, இந்த இந்த கூட்ட நெரிசலுக்கு அவர் மட்டும் காரணம் கிடையாது, அங்கே போனவங்களும் காரணம்னு சொல்கிறார். இந்த சமூகம், அந்த சமூகத்தை இப்படி வழிநடத்திய ஊடகங்கள், நடிகர்கள், இவங்க எல்லாருமே தான் காரணம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இப்போ எஃப்டிஎஃப்எஸ் நடக்கும் பொழுது ஒருவர் உயிரிழந்தார், அஜித் ரசிகர் உயிரிழந்தார். அப்போ வந்து ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறிச்சு. அஜித் வந்து அவங்க குடும்பத்துக்கு ஒன்றுமே பண்ணல போகலை அப்படிங்கிறதெல்லாம் பல பேர் விமர்சனம் பண்ணாங்க. பட் இன்றைக்கி வந்து அவருடைய பேட்டியை பார்க்கும் பொழுது இது போன்ற விஷயங்களை நம்ம எப்போவுமே என்கரேஜ் பண்ணக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்திருக்கிறாருங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அதான் அவர் சொல்கிறாரு, ஒரு ஒரு நடிகனை நீங்கள் வந்து விரும்புறதுக்காக உயிரை பணையம் வச்சு விரும்பணுமாங்கிற அளவுக்கு அவர் கேள்விகளை கேட்குறாரு. ஸோ இதையெல்லாம் பார்க்கும் பொழுது ரொம்ப ஒரு ஒரு சமூக பொறுப்போடு அஜித் பேட்டி கொடுத்துருக்கிறாருங்கிறத நம்ம முழுமையாக புரிஞ்சுக்க முடியுது. இந்த பேட்டி வந்து அரசியல் வட்டாரத்திலேயே ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. நாளைக்கே இது திமுக கையில் எடுத்து இங்கே பாரு, ஒரு தலைவனுக்கும் அந்த பொறுப்பு இருக்குது, ஒரு கூட்டத்தை கூட்டும் பொழுது உங்களை பாதுகாப்பாக அந்த கூட்டத்தை கொண்டு வரணுங்கிறதுல தலைவனுக்கும் பொறுப்பு இருக்குங்கிற அளவுக்கு அஜித் பேசியிருக்கிறாரு அப்படின்லாம் இதை எடுத்துகிட்டு போவாங்க. மீண்டும் வந்து இந்த அஜித் விஜய் பிரச்சனைங்கிறது பாலிடிக்ஸ்லேயும் தொடர்வதாக தான் நம்ம அதை பார்க்க வேண்டியதாக இருக்குது. அஜித்துக்கு வந்து பாலிடிக்ஸ் பிடிக்காமல் ஒதுங்கியிருந்தால் கூட அவர் சொன்ன இந்த கருத்து வந்து இன்றைக்கி பாலிடிக்ஸுக்கே ரொம்ப முக்கியமான ஒரு கருத்தாக மாறி இருக்கு. விஜய் மீது சார்ஜ் வைப்பதற்கான ஒரு விஷயமா அது மாறி இருக்கு. நான் வந்து தொடர்ந்து அஜித்திட்ட சொல்கிறது என்ன அப்படின்னா, தமிழ் ஊடகங்களுக்கும் ஒரு முறை நீங்கள் பேட்டியை கொடுங்க. எல்லாருக்கும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே கான்ட்ரவர்சியான நபர்கள்னு நீங்கள் ஒரு ஒரு சிலரை குறித்து வச்சுருக்கலாம், அல்லது ஒட்டுமொத்த தமிழ் மீடியாவையே அப்படி கூட நீங்கள் யோசிச்சு வச்சுருக்கலாம். நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த கான்ட்ரவர்சியே இல்லாத ஊடகவியலாளர்கள் இங்கே இருக்காங்க. முக்கியமாக நீயா நானா கோபிநாத் போன்றவர்கள் இங்கே இருக்காங்க. நியூஸ் எய்ட்டீன் கார்த்திகை செல்வன் இருக்கார். அப்புறம் தந்தி டிவியில் அசோகவர்ஷினி இருக்காங்க, கார்கே இருக்கார். ஸோ இவங்களோடலாம் நீங்கள் எப்பயாவது ஏதாவது ஒரு ஊடகத்தை செலக்ட் பண்ணி தமிழில் ஒரு பேட்டியை கொடுத்துட்டீங்கன்னா, நீங்கள் என்ன மூடில் பேசுகிறீங்க, நீங்கள் பேச வந்ததனுடைய முழு உள்ளடக்கம் என்ன அப்படிங்கிறது தமிழ் மக்களுக்கு நல்லா புரியும். ஆக்சுவலாக நீங்கள் ஆங்கிலத்தில் பேட்டி கொடுப்பது இன்டர்நேஷ்னல் லெவலில் நீங்கள் பேசணும்னு நினைக்கிறீங்க, கட்டாயமாக அதில் ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிற கருத்து தமிழ்நாட்டுக்கு தேவைப்படுகிற ஒரு கருத்து. கரூரில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு, கரூர் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அப்போது இங்கே நாளைக்கு விஜய் ஒரு பொதுக்கூட்டமோ அல்லது வந்து ஒரு பேரணியோ போனால் கூட இதே கூட்டம் கூட தான் போகுது. அப்போ இவங்க எல்லாருக்கும் நீங்கள் சொல்ல வேண்டிய அட்வைஸை தமிழில் சொல்வது தானே சரியாக இருக்கும். அப்போது தொண்ணூறு சதவீத மக்கள் வந்து ஆங்கில அறிவோடு இருக்காங்களான்னா இல்லை, ஒரு பத்து சதவீதம் பேர் வந்து நீங்கள் பேசுகிறத அப்படியே புரிஞ்சுக்க முடியுது. இன்றைக்கும் ட்விட்டரில் நான் பார்க்குறேன், பல பேர் வந்து நீங்கள் பேசுகிற அந்த ஸ்டைலிஷான இங்கிலீஷை அப்படியே வியந்து வியந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவருடைய அந்த அந்த ஆளுமை பண்பு, அவர் பேசுகிற அந்த ஆங்கில தொனி, அதில் இருக்கிற அர்த்தம், இது எல்லாத்தையுமே வந்து நல்ல ஆங்கில அறிவு உள்ளவர்கள் வியந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் தமிழில் பேசும்போது எங்களுக்கு இன்னும் ரொம்ப பக்கத்தில் நாங்கள் வந்து அதை புரிஞ்சுக்க முடியும் இல்லையா? ஸோ அதுதான் நான் வைக்கிற கோரிக்கையாக இருக்குது. இப்போது இதே கருத்தை நீங்கள் வந்து ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் இன்னொரு முறை எப்போதாவது ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும், கட்டாயமாக நான் சொன்ன இந்த நால்வரில் ஒருவரை நீங்கள் கூப்பிட்டு பேட்டி கொடுத்தா கூட அது ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் நீங்கள் சொல்ல வந்த கருத்து அப்படியே சிந்தாமல் சிதறாமல் போய் சேர்ந்துருங்கிறது என்னுடைய அழுத்தமான நம்பிக்கை. இதற்கிடையில் அஜித் சொன்ன இந்த விஷயத்தை அவருடைய ரசிகர்கள் முழுமையாக உள்வாங்கிப்பாங்களாங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்குது. ஏன்னா அஜித் வந்து சினிமாவிலேருந்து விலகலை, ரிட்டையர் ஆகலை, அவர் வந்து சினிமாவில் தான் இருக்கார். கமர்ஷியல் படங்களை தான் அவர் தொடர்ந்து பண்ண போகிறார். இப்போ அடுத்து ஜனவரியில் ஷூட்டிங் நடக்க போகிறதா சொல்லியிருக்கிறார். ஆதிக் ரவிச்சந்திரனோடு அவர் பண்ணுகிற படத்தினுடைய ஷூட்டிங் ஜனவரியில் ஸ்டார்ட் ஆகிறதா அந்த பேட்டியில் அவர் சொல்லியிருக்கிறாரு. கட்டாயமாக அது வந்து ஒரு கமர்ஷியல் படமாக தான் மாறப்போகுது. இப்போ இந்த படம் தியேட்டருக்கு வரும்பொழுது அங்கு ரசிகர்கள் வந்து அதை எப்படி எதிர்கொள்வாங்கங்கிறத நாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அஜித்தே பலமுறை பார்த்த விஷயம். அப்போ இந்த பேட்டி முழுக்க முழுக்க அவர்களுக்கான பேட்டியாகவும் அவங்க எடுத்துக்கணும். அவர் என்ன சொல்கிறாரு, இந்த எஃப்டிஎஃப்எஸ் கொண்டாட்டமே வேணாங்கிறாரு. அங்கே வந்து மக்களை திரட்டி ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்கி அது தேவையில்லாத விஷயம்னு சொல்கிறாரு. இன்னும் கூட ரொம்ப அழுத்தம் திருத்தமாக அவர் ஒரு கேள்வி கேட்குறாரு. இப்போ கிரிக்கெட் மாதிரி ஒரு போட்டி நடக்கும் பொழுது அவ்வளோ பேர் கூடுறாங்க, ஆனால் அங்கே எங்கேயாவது அசம்பாவிதம் நடக்குதான்னா கிடையாது. அப்போது ஒரு சினிமா நிகழ்ச்சி அல்லது சினிமாக்காரர்கள் நடத்துகிற நிகழ்ச்சியில் மட்டும் இப்படி ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அது ஏன் அப்படிங்கிறத நம்ம கட்டாயமாக புரிஞ்சுக்கணும்லாம் அவர் சொல்லியிருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது இந்த சினிமாவில் ஏற்படுகிற இந்த கேளிக்கை கொண்டாட்டம், இவங்க நடந்துகிற விதம், இது எல்லாத்தையுமே அஜித் வெறுக்கிறாருங்கிறத அஜித் ரசிகர்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். விஜய் ரசிகர்கள் அவங்க வந்து விஜய் அவங்க எப்படி இருந்தாலும் அவங்கள ஏற்றுக்கிறாரு. அவங்க இந்த கொண்டாட்டம், கூத்து, அரட்டை, ரகளை, டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறதை கூட அவர் ஏற்றுக்கிறாருன்னு வச்சுக்கிங்களேன். ஆனால் ஒரு டிக்னிட்டியை மெயின்டைன் பண்ணுற அஜித் வந்து இதை விரும்பவே இல்லை, அதை வெறுக்கிறார் அவர். ஸோ அப்படிப்பட்ட அஜித் வந்து என்ன சொல்ல வர்றாருங்கிறத முதல்ல அவருடைய ரசிகர்களும் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ரொம்ப சரியாக இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா அஜித் வந்து வெட்டியாக உட்காந்து பேசுகிறவர் இல்லை. அவருக்கு ஒவ்வொரு மணித்துளிக்கும் ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கி அவர் பயிற்சி எடுக்கணும், இன்டர்நேஷ்னல் லெவலில் விளையாட போகணும், இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கணுங்கிற எண்ணமெல்லாம் அவருக்குள்ளே இருக்குது. அப்போது அரை மணி நேரம் உட்காந்து ஒரு சேனலில் அவர் பேசுகிறாரு அப்படின்னா என் கருத்து என் ரசிகர்களையும் போய் சேரணுங்கிறதுக்காக தான் பேசுகிறாரு. இதில் எத்தனை பேர் இந்த கருத்தை அப்படியே உள்வாங்கிக்கிறாங்கன்னு நமக்கு தெரியல. அவர் வந்து இந்த கரூர் சம்பவத்தை மட்டுமே இங்கே மையப்படுத்தணுங்கிற நோக்கத்தில் பேச வரவே இல்லை. எல்லாருக்குமான ஒரு பேட்டியாக தான் அதை கொடுத்துருக்கிறாரு. கட்டாயமாக எல்லா ரசிகர்களையும் அதை புரிஞ்சுக்கணும். முக்கியமாக அஜித் ரசிகர்கள் அதை கட்டாயமாக புரிஞ்சுக்கணும். வரப்போகிற அஜித்தினுடைய படம் எவ்வித கொண்டாட்டமும் ஆர்ப்பாட்டமும் இல்லாமல், அந்த ரிலீஸ் டேட்டில் கட் அவுட் கூட இல்லாமல், வெடி கூட இல்லாமல், இந்த நட்சத்திர அந்தஸ்தெல்லாம் அந்த பெருசாக ஸ்டார்லாம் கட்டுறாங்க பாருங்கள், அதெல்லாம் கூட இல்லாமல் ஒரு படம் அது ரிலீஸ் ஆகிருக்கு. பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலன்னா போயிட்டே இருங்கங்கிற அளவுக்கு இருந்துச்சுன்னா அஜித் இந்த அரை மணி நேரம் செலவு பண்ணார்ல, இந்த புண்ணான அரை மணி நேரம் செலவு பண்ணார்ல, அதற்கு பயனுள்ளதாக இருக்கும். அது வந்து அவருடைய ரசிகர்கள் செய்வாங்களான்னு எனக்கு தெரியல. அப்படி செய்யாத வரைக்கும் அஜித் கொடுக்குற எந்த பேட்டியும் பயனுள்ளதாக இருக்க போகிறதில்லை. இப்போ தலைப்பை பார்க்குறவங்க என்னடா சம்மந்தம் இல்லாமல் அதில் திமுக கொண்டு வந்திருக்கீங்களேன்னு நினைக்கலாம். உள்ளபடியே வந்து திமுக என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த கரூர் சம்பவத்திற்கு ஒரே ஒரு ஆள் தான் பொறுப்பு, அவர் விஜய் தான் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் நடத்துகிறாங்க, காவல்துறை கையில் இருக்குது. இவ்வளோ பெரிய கூட்டம் கூடும் பொழுது அந்த காவல்துறையும் அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தியிருக்கணும், ஒரு திட்டத்தை வகுத்து கொடுத்துருக்கணும். ஸோ இதையெல்லாம் செய்யாத அரசாங்கமும் குற்றவாளி தான். ஆனால் அஜித் சொன்னது திமுகவையும் சேர்த்து தான் சொன்னாருங்கிறது தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்டதற்கு ஒருவர் மட்டுமே பொறுப்பு இல்லைன்னு அவர் சொல்லியிருக்கிறார். அப்போ அந்த மற்றவர்கள் யார் அப்படின்னு கேட்கும் பொழுது அதில் திமுக அரசு ஆட்டோமேட்டிக்காக வந்து உட்காந்துடுது. ஸோ அதனால் திமுகவை சார்ந்த உடன்பிறப்புகள் அஜித் இப்படி சொல்லிட்டாரு, உங்களை தாண்டா சொல்லியிருக்காரு, அடா அனில் குஞ்சுகளா அப்படின்னு அந்த பக்கம் வண்டியை திருப்பாமல் தன்னை நோக்கியும் கொஞ்சம் விரல்களை நீட்டிங்க, உங்களையும் தான் அஜித் சொல்லியிருக்காரு.